இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 24வது அதிகாரமானது இன்னும் சில விதிமுறைகளை, அதாவது முக்கியமாக ஒருத்தி ஒருவனுக்கு மனைவியாக இருந்தால் அங்கு அவளுக்கு ஒத்துப்போகாமல் அவனை விட்டு வெளியிலே போய் இன்னொருத்தனுக்கு திருமணம் செய்திருந்தால், இல்லை அவனோடும் வாழ முடியாமல் திரும்பி வரும்பொழுது இந்த முதல் கணவன் அந்த பெண்ணை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதையும், அப்போ ஒருத்தன் சப்போஸ் புதிதாக மணமுடித்திருந்தால் அவன் போருக்கு போகாமல் அவன் மனைவியோடு ஒரு ஆண்டு இருக்கட்டும் என்பதையும், இஸ்ரேல் மக்கள் இனத்தார் ஒருவரை யாராச்சும் கடத்தி கொண்டு போயிட்டாங்கன்னா வேற ஆட்கள் அந்த கடத்தல்காரனை நீங்கள் கொல்லணும் என்பதையும் இந்த அதிகாரம் தெளிவுபடுத்துகிறது. அடுத்து இருப்பவர்களுக்கு, அதாவது நீ எதனாச்சும் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த கடனை நீ என்ன செய்யாதே, உடனே போய் அவர்களை என்ன செய்யாத, வஞ்சிக்காமல் அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு பிடுங்காத, அவங்களே வெளியில் வந்து கொண்டு வந்து கொடுக்கட்டும். அது மட்டுமல்ல, அந்த வறியோருக்கும் எளியோர்களுக்கும் இரக்கம் காட்டு. அவர்களிடத்துல நீ எந்த ஒரு வஞ்சகத்தன்மையும் செய்யாத, அல்லது தான தர்மத்தில் ஈடுபடு. அவர்களுக்கு தேவையான அந்த தானியங்களை நிலத்தில் விடு, அல்லது அவங்களுடைய திராட்சை தோட்டத்தில் நீ அறுத்துட்டு மீதி இருக்கிற அந்த பழங்களை அல்லது கொட்டி கிடக்கிறதெல்லாம் அவங்க வந்து எடுத்துக்கட்டும். ஏன்னா நீனும் ஒரு நாள் அந்நியரான அந்த எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்தாய் என்பதை இந்த அதிகாரம் தெளிவுபடுத்துகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இரக்கம் என்றுமே நம்முடைய வாழ்க்கையை வெற்றி பாதைக்கும் இறைவனுடைய வல்லமைக்கும் இடம் கொடுக்கும். மற்றவர்களோடு நாம் இரக்கமுடையவர்களாக இருக்க நாம் முயற்சி எடுத்து இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். ஒருவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளோடு கூடிய பின் அவளது அருவருக்கத்தக்க செயலை கண்டு அவள் மேல் அவனுக்கு விருப்பம் இல்லாமல் போனால் அவன் முறிவு சீட்டு எழுதி அவள் கையில் கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிடுகிறான்.
அவள் அவனது வீட்டை விட்டு வெளியே சென்று வேறொருவனுக்கு மனைவியாகிறாள். இரண்டாம் கணவனும் அவளை வெறுத்து முறிவுச் சீட்டு எழுதி அவள் கையில் கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிடுகிறாள். அல்லது அவளை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்ட இரண்டாம் கணவன் இறந்து விடுகிறான். இந்நிலையில் அவள் தீட்டுப்பட்டுவிட்ட காரணத்தால் அவளை தள்ளி வைத்த முதலாம் கணவன் அவளை மீண்டும் தன் மனைவியாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அது ஆண்டவர் முன்னிலையில் வெறுப்பானதாகும். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு உரிமை சொத்தை கொடுக்கும் நாட்டை நீ பாவத்திற்கு உள்ளாக்காதே. ஒருவன் ஒரு பெண்ணை புதிதாக திருமணம் செய்திருந்தால் அவன் போருக்கு போக வேண்டாம். அவன் மீது யாதொரு பொறுப்பும் சுமத்தப்படலாகாது. அவன் ஓராண்டு காலம் எவ்வித இடையூறுமின்றி தன் வீட்டில் இருந்து கொண்டு தன் மனைவியை மகிழ்விப்பான். மாவரைக்கும் கல்லின் கீழ்கல்லையாவது மேல் கல்லையாவது அடகாக வாங்காதே. அது மனித உயிரை அடகாக வாங்குவது போலாகும். இஸ்ரேலின் மக்களாகிய தன் இனத்தாருள் ஒருவரை கடத்தி கொண்டு போய் அவரை அடிமையாக நடத்துவதாக அல்லது விற்பதாக ஒருவன் கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த கள்ள கடத்தலாளன் சாகட்டும். இவ்வாறு உன்னிடமிருந்து தீமையை அகற்று. தொழுநோயை குறித்து எச்சரிக்கையாயிரு. லேவிய குருக்கள் உனக்கு கற்பித்தது போல் அனைத்தையும் செய்வதில் மிக கவனமாயிரு. நான் அவர்களுக்கு கட்டளையிட்டுள்ளவாறு செய்வதில் கருத்தாயிரு. எகிப்திலிருந்து நீ புறப்பட்டு வரும் வழியில் உன் கடவுளாகிய ஆண்டவர் மிரியாமுக்கு செய்ததை நினைவில் நிறுத்து. உனக்கு அடுத்திருப்பவருக்கு நீ ஏதாகிலும் கடனாக கொடுத்தால் அதற்கு அடகாக எதையும் வாங்க அவரது வீட்டிற்குள் நுழையாதே. வெளியே நில். உன்னிடம் கடன் வாங்கியவர் வெளியே உன்னிடம் அடகை கொண்டு வரட்டும். அவர் வறியவராயின் நீ அந்த அடகை வைத்துக்கொண்டு தூங்க செல்லாதே. மாறாக கதிரவன் மறைவதற்குள் அந்த அடகை அவரிடம் திருப்பி கொடுத்தாக வேண்டும். அதனால் அவர் தம் மேலாடையை விரித்து படுக்கும்போது உனக்கு ஆசி வழங்குவார். உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் நீ ஏற்புடையவனாவாய். வறியவரும் எளியவருமான கூலியால் உன் இனத்தாராயினும் சரி, உன் நாட்டில் உன் நகர் வாயிலுக்குள் உள்ள அந்நியராயினும் சரி, அவரை கொடுமைப்படுத்தாதே. அவரது கூலியை அந்தந்த நாளில் கொடுத்துவிடு. கதிரவன் மறையும் முன்னே கொடு. ஏனெனில் அவர் வறியவராயிருப்பதால் அவரது பிழைப்பு அதில் அடங்கியுள்ளது. இல்லையெனில் உனக்கு எதிராக ஆண்டவரை நோக்கி அவர் முறையிடுவார். அப்போது அது உனக்கு பாவமாகும்.
பிள்ளைகளுக்காக தந்தையரும் தந்தையருக்காக பிள்ளைகளும் கொல்லப்பட வேண்டாம். அவரவர் தம் பாவத்திற்காக கொல்லப்படட்டும். அந்நியர் அல்லது அனாதைக்கு உரிய நீதியை புரட்டாதே. கைம்பெண்ணினுடைய ஆடையை அடகாக வாங்காதே. எகிப்து நாட்டில் நீ அடிமையாய் இருந்ததையும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை விடுவித்ததையும் நீ நினைவிலிருத்தி இவற்றை செய்யும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். உன் வயலில் விளைச்சலை அறுவடை செய்யும் போது அரிக்கட்டிகளை மறந்து வயலிலே விட்டு வந்திருந்தால் அதை எடுக்க திரும்பி போகாதே. அதை அந்நியரும் அனாதைகளும் கைம்பெண்களுக்கும் விட்டுவிடு. அப்போது நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். நீ உன் ஒலிவ மரத்தை அடித்து உதிர்க்கும் போது உதிராததை பறிக்காதே. அதை அந்நியருக்கும் அனாதைகளுக்கும் கைம்பெண்ணுக்கும் விட்டுவிடு. நீ உன் திராட்சை தோட்டத்தை கனிகளை சேகரித்த பின் பொறுக்காமல் கிடப்பதை எடுக்கச் செல்லாதே. அதை அந்நியருக்கும் அனாதைகளுக்கும் கைம்பெண்ணுக்கும் விட்டுவிடு. எகிப்து நாட்டில் நீ அடிமையாய் இருந்ததை நினைவிலிருத்தி இவற்றை செய்யும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.